Hello friends, welcome to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இந்த வீடியோவில் வரலட்சுமி நோன்பு கலசம் வச்சு 3 நாள் பூஜை, வியாழன் வெள்ளி சனி 3 நாளுமே என்னோடய வீட்டில் நான் எப்படி இந்த வரலட்சுமி நோன்பை சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாளே வியாழக்கிழமை அன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே நான் அம்மன் அழைச்சேன். அந்த அம்மன் அழைக்கிறதுக்கு முன்னாடி கலசம் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா கலசம் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பித்தேன். அந்த கலசம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மணப்பலகை எடுத்துக்கிட்டு அதில் மாக்கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த மணப்பலகை மேலே ஒரு வாழை இலை விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுட்டு அதில் பச்சரிசி கொட்டி நல்லா பச்சரிசியை பரப்பி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சளும் கொஞ்சமாக குங்குமமும் போட்டுக்கிட்டேன். ஒரு செம்பு குடம் எடுத்துக்கிட்டேன். அந்த செம்பு குடத்தில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டிட்டு அந்த செம்பு குடத்துலையும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நம்ம பச்சரிசி நிரப்பி அந்த பித்தாளை தாம்பாளத்து மேலே அந்த குடத்தை வச்சுட்டு அந்த குடத்துலையும் முக்கால் பகுதி பச்சரிசி நிரப்பிக்கிட்டேன். முக்கால் பகுதி மட்டும் நிரப்பிக்கணும். அந்த குடத்துலேயே ஒரு விரலி மஞ்சள், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், ஒரு காதோல கருகமணி இதெல்லாம் அந்த கலசத்துலேயே சேர்த்திக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, இந்த வாசனை பொருட்களெல்லாம் சேர்த்திக்கோங்க. இது கூடவே கோல்டு காயின் ஒன்று, 11 ரூபாய் நாணயங்கள், மாந்தலை அந்த குடத்தில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு தேங்காயில் சந்தனமும் மஞ்சளும் நல்லா குழப்பி தேங்காயில் நல்லா பூசிட்டு குங்குமம் வச்சுட்டு அந்த குடத்து மேலே மாந்தலை வச்சது மேலே அந்த தேங்காயை வச்சுக்கிட்டேன். தேங்காயை வச்சுட்டு நான் அம்மனுக்கு முகம் வாங்கி வச்சுருந்தேன். இந்த மாதிரி அந்த முகத்தையும் அந்த தேங்காயில் வச்சு ஒரு மஞ்சக்கயிறு வச்சு அந்த தேங்காயில் நல்லா டைட்டாக வச்சு கட்டி அம்மன் முகத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் முன்னாடியே அம்மனுக்கு சாத்துறதுக்காக ஒரு ப்ளவுஸ் பிட்டு புதுசாக வாங்கி அது சின்ன சின்ன மடிப்பாக எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த ப்ளவுஸ் பிட்டையே பார்த்திங்கன்னா அம்மனுக்கு நீட்டாக மடிப்பு இந்த மாதிரி விரித்து வர மாதிரி சாத்திட்டு என்கிட்ட வச்சுருந்த ஒரு சில நகையை பார்த்திங்கன்னா அம்மனுக்கு போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, வாசனையான பூக்கள் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டேன். இது கூடவே செவ்வந்தி, ரோஸ் இதெல்லாம் வச்சு அம்மனை அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். அம்மனுக்கு நகை போடும்போதே ஒரு மஞ்சள் கிழங்குல அம்மனுக்கு தாலி கயிறும் கட்டியாச்சுங்க. அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த மாதிரி கலசமெல்லாம் ரெடி பண்ணினதுக்கப்புறமா அந்த கலசத்தை மணப்பலகையோடு எடுத்து கொண்டு போய் வீட்டு வாசலில் முன்னாடியே கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்ச இடத்துல வீட்டை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டேங்க. அம்மன் அழைப்புக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் அம்மன் அழைப்புக்கு கேசரி பிரசாதம் செஞ்சுருந்தேங்க. இது கூடவே வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், வளையல் இதெல்லாம் வச்சுட்டு அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். முதல்ல சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நமக்கு தெரிஞ்ச அம்மன் பாடலெல்லாம் பாடி நம்ம அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். பூஜை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு பொருத்தி வச்சுருந்தேன். அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்து நம்ம அம்மனை அமர்த்தக்கூடிய இடத்துல வச்சுட்டு அடுத்தது மணப்பலகையோடு இந்த மாதிரி அம்மனை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது வலது காலை எடுத்து வச்சு வரணும். வலது காலை எடுத்து வச்சுட்டு நமக்கு தெரிஞ்ச அம்மன் பாடல்களெல்லாம் பாடிட்டு அம்மனை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும். அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு முன்னாடியே நான் ஒரு பெஞ்ச் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பெஞ்சு மேலே அழகாக என்னோடய வரமகாலட்சுமி அம்மனை அமர்த்திட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டைம் கற்பூர ஆரத்தி காமிச்சு திருப்தியாக நாம் சாமி கும்பிட்டு வியாழக்கிழமை பூஜையை சிறப்பாக முடிச்சிட்டேங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் நான் சாமி கும்பிட்டேன். சாமியை சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம சாமிக்கு ரெடி பண்ண பிரசாதம், என்னென்ன தாம்பூலம் தரப்போகிறோம் அது எல்லாமே பார்த்திங்கன்னா சாமிக்கு முன்னாடி எடுத்து ரெடி பண்ணி ரெடியாக வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, வளையல், தேங்காய், தாம்பூலம், நான் செஞ்ச பிரசாதம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நான் இன்றைக்கி 5 வகையான பிரசாதம் செஞ்சுருந்தேன். சுண்டல், பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம், உளுந்த வடை இதெல்லாம் அம்மனுக்கு செஞ்சுருந்தேன். அது எல்லாமே எடுத்து ரெடியாக அம்மனுக்கு முன்னாடி வச்சாச்சு. இதுக்கப்புறமா முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு முன்னாடி வச்சுருக்கிற 2 குத்து விளக்கையும் வந்து தீபம் ஏற்றியாச்சுங்க. நம்ம அம்மனை வியாழக்கிழமை நைட்டே அழைச்சி ஒரு பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையிலையும் ஒரு டைம் பிரசாதம் வச்சு சாமி கும்பிடணும். வெள்ளிக்கிழமை மதியமும் ஒரு டைம் பிரசாதம் வச்சு சாமி கும்பிடணும். நான் 2 வேளையுமே பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அம்மனுக்கு 2 சைடு இருக்கிற குத்து விளக்கை ஏற்றிட்டு அம்பாளுக்கு கீழே சின்ன வெள்ளி காமாட்சி விளக்கில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தீபத்தையும் ஏற்றிட்டு சாமி ரூமில் ஃபஸ்ட்டு சாம்பிராணி தீபம் காமிச்சிட்டு வெளியில் வந்து வீட்டு வாசல்லையே சாம்பிராணி தீபம் காமிச்சிட்டு உள்ள அம்பாள் வச்சுருக்கிற இடத்துல தேங்காய்க்கு சாம்பிராணி தீபம் காமிச்சிட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டு அம்பாளுக்கு இந்த மாதிரி சாம்பிராணி ஆரத்தி காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு என்னோடய பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி கனகதாரா சோத்திரம் படித்தேன். அதுக்கப்புறமா 108 மகாலட்சுமி போற்றி படித்தேன். கனகதாரா சோத்திரம் படிக்கும்போதே பார்த்திங்கன்னா அச்சதையாலையும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன்.
போற்றி. ஓம் சௌந்தர்ய லட்சுமியே போற்றி.
108 காயின், 108 5 ரூபா காயின் வச்சு நான் மகாலட்சுமி 108 போற்றி சொல்ல சொல்ல என்னோடய பையன் ஒரு ஒரு காயினாக எடுத்து வச்சு அந்த அர்ச்சனையும் நான் பண்ணிக்கிட்டேன்.
ஓம் சவர்க்க லட்சுமி சுவர்க்க லட்சுமியே போற்றி. சுவர்க்க லட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அருகம்புல், துளசி, வில்வம் இதால் எல்லாம் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம்னு சொன்னாங்க.
ஓம் ஜனக லட்சுமியே போற்றி. ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி.
அதனால் நான் இந்த 3 நாளையும் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன்.
ஓம் ஜேஷ்ட சோதரியே போற்றி.
இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி மகாலட்சுமி வந்திருந்தாங்க. 7 மாதம் ஒரு பெண் குழந்தையை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். மகாலட்சுமி தாயே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டேங்க. இந்த வருஷம் பூஜையில் இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்த சுமங்கலி பெண்களையும் அவங்க கையாலேயே அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காமிக்க சொன்னேங்க. அவங்களும் ஒரு ஒருத்தராக இந்த மாதிரி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுட்டேங்க. கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால் குங்குமம் வச்சுக்கிட்டேங்க. நான் குங்குமம் வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்த எங்களை விட வயசு கம்மியாக இருக்கிறவங்கள நாங்களும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்காக பார்த்திங்கன்னா தாம்பூலம் ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தாம்பூலம் கொடுத்ததுக்கப்புறமா நான் செஞ்ச என்னென்ன பிரசாதம் செஞ்சேனோ அது எல்லாமே வீட்டுக்கு வந்தவங்களுக்கும் ஒரு ஒருத்தருக்காக கொடுத்தேன். பிரசாதம் கொடுத்துட்டு என்னோடய பூஜையை நிறைவு செஞ்சுட்டேங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறமா கடைசியாக நம்ம அம்மனுக்கு மறக்காமல் ஆரத்தி சுற்றணும். அந்த ஆரத்தி பார்த்திங்கன்னா குங்குமம் போட்டு தண்ணியில் கலந்துட்டு ஒரு வெத்தலை வச்சு அதில் மேலே ஒரு கற்பூரவத்தி பருத்திட்டு அம்மனுக்கு ஆரத்தி சுற்றணும். இதை நான் மறக்காமல் இந்த வருஷம் செஞ்சிட்டேங்க. அம்மனுக்கு இந்த மாதிரி ஆரத்தி சுற்றிட்டு அந்த ஆரத்தி சுற்றின தண்ணியை வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வாசலில் ஊற்றிடணும். ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு என்னோடய பூஜையை என்னோடய வீட்டில் நான் இப்படி தான் திருப்திகரமாக ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டேங்க. அடுத்த நாள் மூன்றாவது நாள் நான் வியாழக்கிழமை கலசம் வச்சதுனால எனக்கு வியாழன், வெள்ளி, சனி, சனிக்கிழமை மூன்றாவது நாள். வெள்ளிக்கிழமை கலசம் வச்சுருந்தா ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்யணும். நான் வியாழக்கிழமை கலசம் வச்சேன். அதனால் சனிக்கிழமை காலையில் நல்ல நேரம் பார்த்து அம்மனுக்கு சிம்பிளாக ஒரு பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டேங்க. சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிக்கணும். கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நம்ம மகாலட்சுமி தாயார்கிட்ட நல்லா வேண்டிக்கணும். வேண்டி முடித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கலசத்தை நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கிற அரிசி பானையில் அப்படியே எடுத்து வைக்கணுங்க. நான் அரிசி டப்பாவை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து இங்கே அம்பாளுக்கு பக்கத்தில் கலசத்துக்கு பக்கத்துலேயே வச்சுட்டேன். இப்போ நான் கலசத்தோட அப்படியே தூக்கி அரிசி பானையில் வைப்பேன். ஒரு சிலர் அந்த முகத்தை மட்டும் எடுத்து வைப்பாங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி கலசத்தோடு தூக்கி அரிசி பானையில் வச்சுட்டு, அம்மா வரமகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் நீங்கள் எப்போவுமே நிரந்தரமாக வாசம் செஞ்சு எங்களுக்கு மன நிம்மதி, நிறைவான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, என்னோடய குழந்தைக்கு சிறந்த கல்வி அறிவு கொடுக்கணும் தாயேன்னு நல்லா வேண்டிக்கிட்டு என்னோடய மூன்றாவது நாள் பூஜையும் நிறைவு செஞ்சிருவேங்க. அதுக்கப்புறமா இந்த கலசத்தில் நம்ம போட்ட பொருளெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பெல்லாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியும் பொங்கல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காயில் ஸ்வீட் செஞ்சுக்கலாம். அந்த காதோல கருகுமணி, எலுமிச்சம்பழமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக 3 நாள் வரலட்சுமி பூஜை என்னோடய வீட்டில் சாமி கும்பிட்டேங்க. என்னோடய வீட்டு இந்த வரமகாலட்சுமி எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.